ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஆனால் அழுகுறான். வீடு எத்தாவது ஏன்டா சிரிக்கிற? நீ ஒரு யூடியூபரா?
மிஸ் லீவ் போட சொன்னாங்க.
மிஸ் லீவ் போட சொன்னாங்களா?
லீவ் போட சொன்னாங்களா? எப்போ
இப்பதான்.
ஃபோன் பண்ணாங்களா உனக்கு?
ஆமா.
உன் நம்பர் சொல்லு, ஃபோன் நம்பரு.
ஃபோன் நம்பரா?
ஆ.
89
89
50
50 20 இதுதான் ஃபோன் நம்பர்.
20.
சாம் நம்பர் சொல்றான் அவன்.
அப்படியா?
சாமு சாமு ஃபோன் போட்டாங்க.
சாம் ஃபோன் கொடுத்தானா?
சாம் யாரு?
சாம் யாரு?
கீழே இருந்தால.
கீழே இருந்தான்ல சாமு, அவன் சொல்றான்.
உனக்கு அப்பா தானே, சித்தப்பா தானே?
அவங்க சித்தப்பல சாம் வந்தால போனு குத்தாலன்றான். சரி, மிஸ் என்ன சொன்னாங்க? எதுக்கு நீ ஸ்கூல் போக மாட்டேன்?
நப்பர் எழுதி முடிச்சேன்.
லப்பர்லாம் எழுதி முடிச்சிட்டியா? வேற என்ன எழுதுன?
சரி, ஏன் லீவ் போடுற அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
லீவு ரீசன் சொல்லு. சொல்லு. சளி பிடிச்சிக்குது.
சொல்லி பிடிச்சது. நான் இன்னைக்கு நான் போக மாட்டேன்.
இன்னைக்கு போக மாட்டேன் சளி பிடிச்சதுனால. நாளைக்கு போவியா? சரி, நேத்து ஏன் போல ஸ்கூலுக்கு?
காலையில நான் தூங்கின்றேன்.
காலையில இருந்து நீ தூங்கி நிந்தியா நேத்துல இருந்து?
ம்.
இப்ப இன்னைக்கு காலையில இருந்து உனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு. ஆ, இன்னைக்கு காலையில இருந்து அவனுக்கு சளி பிடிச்சிக்கிச்சான்.
ஆ.
நேத்து காலையில இருந்து தூங்கி இருந்தான் நல்லா. வெள்ளிக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை லீவ் போட வச்சிட்டேன்.
வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் லீவு.
வேணாம் வேணாம், அதெல்லாம் அப்படி பண்ண
இப்போ பார்த்தா திங்கக்கிழமை போக மாட்டேன்ற நீ ஸ்கூலுக்கு. ஆ, நீ குட் பாய் தானே, ஒழுங்கா ஸ்கூலுக்கு கிளம்பு.
ஆமா.
வேணாம்.
வானாலாம் சொல்லக்கூடாது. அப்பா கூட சேர்ந்து வீடியோ எடுக்க போயிடுறியா?
ம்.
அப்பா கூட சேர்ந்து வீடியோ எடுக்க போயிடுறியா?
வேணாம்.
ஏன்?
யூடியூபர் ஆயிடுறியா?
ம்.
யூடியூபர் ஆயிடுறியா?
ஆ,
சரி, உன் ஃபேன்ஸ்க்கெலாம் நீ என்ன சொல்கிற?
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ கிளிக் பண்ணுங்க.
ஆ ஆ,
Bye bye.
Tata பாய் சொல்ற.